முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 4 நாட்கள் கொஞ்சம் ஒரு சுமாராக இருக்கும் சாமி, சண்டையிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பமாகட்டும் வேலையாகட்டும் சண்டை சச்சரவு உழைப்பு அதிகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் 1 by 1 1 by 1 நம்மளுக்கு நல்லது நடப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் கிடைக்காமல் இருந்ததில் அனைத்தும் கம்யூனிகேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதலீடுதாரர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் முதலீடு இது வரைக்கும் கிடைக்கலங்க, நான் முதலீடு நானே தான் போடணும் பொழுது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த தனி முதலீடு என்பது உங்களுக்கு சாதகமாக அமைப்போது. பொறுப்பான வேலையில் இறங்கக்கூடிய காலம் இந்த காலம். கடன் சார்ந்த விஷயம் எதனா நாம் ஏற்பட்டிருந்தால் அந்த கடனுக்காக கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வரும். எதிர்பார்த்துங்கிறங்க சப்போர்ட்டே இல்லைங்க. கடன் பார்த்த விஷயங்கள் நம்மளுக்கு கைவிட மாட்டேங்குதுன்னா இந்த முறை கட்போர்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிங் கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசி சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ஏன்னா நம்ம ராசிநாதன் தான், அவரே தான் 8ஆம் அதிபதி, வேற யாரும் கிடையாது. நம்ம ராசிக்கமான அதிபதி அவரே தான், அவரே தான் 8ஆம் அதிபதி. அவர் 8லிருந்து இப்பொழுது இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். அதாவது 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் செல்லும் பொழுதெல்லாம் இருக்கின்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு முதல்ல உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஐயா ஒரு மாசமா ஆளே காணோமேப்பா அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, என்னாச்சு தெரியலையே, ஒரு மாசமா ஆளே காணோம். இந்த அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இதே ஒவ்வொரு வாட்டியும் கிரகத்தினுடைய தாக்கம் என்பது குறையும் நேரத்தில், கடைசி நேரத்தில் கொஞ்சம் அழுத்தம் என்பது அதிகமாக இருக்கும். முடிவுக்கு வரும் பொழுதும் அழுத்தம் என்பது அதிகமாக இருக்கும். ஸ்டார்டிங் பண்ணும் போதும் அழுத்தம் என்பது இருக்கும், முடிவுக்கு வரும்பொழுதும் அதிகப்படியான அழுத்தங்கள் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் துளாராசிக்கு இருக்கும். அப்பொழுது இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலம் 26/7 நம்மளுக்கு 26/7/2025 21/8/2025 வரைக்கும் இடம் பெயர்கிறார். 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு சென்கின்றார். அங்கே குருவோட சம்பந்தப்படப்படுறார். அதாவது குரு பகவான் அசுரகுரு தேவகுரு, இவர் இவங்க ரெண்டு பேரும் கனெக்ஷன் ஆகுறாங்க. என்ன நடக்கும்? முதல்ல நடக்கிறதே திருமண பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். முதல்ல கிடைக்கிறதே திருமணம் சார்ந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை ரொம்ப நாளாக நீண்ட நாளாக போட்டேங்க.
நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்பொழுது உருவாக போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த தொந்தரவான விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அல்லவா? அந்த 9ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேருகின்ற காலத்தில் முதல்ல சண்டை சச்சரவுகளோடு ஆரம்பித்து அதுக்கான முடிவு கடைசி நேரத்தில் கொடுத்துட்டு போயிடும். நல்ல விதமாக கொடுப்பார், கவலையப்படாது. முதல்ல ஆரம்பம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக மாறி நன்மையை மட்டுமே நடைபெறும். ஐயா, வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் குடும்பமாகட்டும் இந்த ரெண்டு இடத்துலையும் இந்த பிரச்சனை கொடுக்கும். முதல்ல காதலாகட்டும் கல்யாணமாகட்டும் எதனா இருக்கட்டும் முதல்ல டிசவல் ஆகிடும். முதல்ல சண்டை சச்சரவோடு ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்க வல்லதாக மாறும். பொறுமையோடு இருங்க ஐயா. முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 4 நாட்கள் கொஞ்சம் ஒரு சுமாராக இருக்கும் சாமி, சண்டையிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பமாகட்டும் வேலையாகட்டும் சண்டை சச்சரவு உழைப்பு அதிகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் 1 by 1 1 by 1 நம்மளுக்கு நல்லது நடப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் கிடைக்காமல் இருந்ததில் அனைத்தும் கம்யூனிகேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதலீடுதாரர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் முதலீடு இது வரைக்கும் கிடைக்கலங்க, நான் முதலீடு நானே தான் போடணும் பொழுது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த தனி முதலீடு என்பது உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. பொறுப்பான வேலையில் இறங்கக்கூடிய காலம் இந்த காலம். கடன் சார்ந்த விஷயம் எதனா நாம் ஏற்பட்டிருந்தால் அந்த கடனுக்காக கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வரும். எதிர்பார்த்துங்கிறங்க சப்போர்ட்டே இல்லைங்க, கடன் பார்த்த விஷயங்கள் நம்மளுக்கு கைவிட மாட்டேதுன்னா இந்த முறை கட்போர்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிங் கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். பகவான் நம்மளுக்கு கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. இளைய சகோதரன் சகோதரி உறவிலையும் அக்கறை எடுத்துங்க ஐயா. மற்றபடி நாங்கள் உறவில் எந்த பிரச்சனையும் வராது. பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது இளைய சகோதரன் சகோதரி இல்லை அவங்க சார்ந்த விஷயத்தில் சொத்துக்களோ சொத்துக்களுடைய அமைப்புகளோ நம்மளுக்கு கையெழுத்து போடாமல் இருந்தால் அது இந்த முறை கையெழுத்தாகும். அதுக்காகவாது சண்டை போட்டு நம்மகிட்ட கையெழுத்து போட்டு போவாங்க. ஒன்று அவங்க சொத்துக்கள் வாங்கிறதுக்காகவோ இல்லை நம்மகிட்ட மீட்டெடுக்கிறதுக்காகவோ, அப்பாவுடைய சொத்துக்களாக இருந்தால் அதை எடுத்து மீட்டெடுக்கிறதுக்கான தன்மை இப்போ ஏற்படும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிற சுவாமி அவன் கையெழுத்தே போட மாட்டான்னு இப்போ வந்து கையெழுத்து போடுவாங்க ஐயா, கவலையப்படாதீங்க. உங்களுக்கு சாதகமான அமைப்பாக துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது ஐயா. இந்த அதாவது 27 நாட்களுக்குள் நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் எவ்வளோ தடை இருந்ததோ அதெல்லாம் விலகும். அதுக்கான பேச்சுவார்த்தை நடைபெறும். சுமூகமான ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக மாற்றும். நிறைய விஷயங்கள் தள்ளுபடி பண்ணிட்டு போயுதுன்னா அதெல்லாம் இப்போ திரும்பி நேர்கோட்டுக்கு வர்றதுக்கான காலமாக மாறப்போகுது.
ஆண்டு பிறந்த நாள்லேருந்தே நாங்கள் கஷ்டப்பட்டுங்கிறோன்னு சொல்லுவாங்க பாருங்கள். கஷ்டப்பட்டுதாங்கிறீங்களே கண்டி மற்றபடி உங்களை கீழ்மட்டத்துக்கெலாம் ஒன்றும் தள்ளலை. நம்ம புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் நம்மளுக்கு எவ்வாறு கொடுத்துருக்கான், ஏன் இந்த மாதிரி சூழ்நிலையே நம்மளுக்கு நடக்குது, கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் அப்படியே நிறைவேறாமல் அப்படியே தொடர்ச்சியாக வந்தவண்ண வந்தவண்ண ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்க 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 இரும்பாக மாறி சாதாரணமாக இருந்த இலவுகாக இருந்த வந்த இதயம் இப்போ இரும்பாக மாறிவிட்டது. சதை போல இருந்தது இன்று பெரிய காங்கிரீட் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த காலம் உங்களுக்கு ஏற்புடையது. எதையும் எதிர்த்து போராடணும்னா முதல்ல துணிந்த இதயம் வேண்டும். ஒரு போட்டி இருக்குது, போட்டியில் நாம் ஜெயிக்க வேண்டும். முதல்ல அதுக்கான இதயத்தை நாம் பலப்படுத்திக்கணும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை முதல்ல வர கற்றுக்கணும். எதையும் எதிர்த்து போராடினால்தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். எங்கு சென்றாலும் முதல்ல போராட்டம் என்பது ரொம்ப உறுதி. போராடனா நம்மளுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. இனி போராட்டத்தை தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் வெற்றியே கிடையாது. சுவாமி சாமி தைரியமாக இறங்கி போங்க. துளாராசிக்காரங்க எதிர்த்து செய்யக்கூடிய வேலைகளை எல்லாத்துலேயும் வெற்றி பெற போகிறீங்க. ஒவ்வொரு வேலையிலும் இனி வெற்றி கிடைக்கக்கூடிய காலம்தான். என்னென்னா முதல்ல கொஞ்சம் ஒரு 4 நாட்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். 4 டேஸ் கழிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான பாக்கியம் எவ்வாறு இருக்குதுன்னு கண்கூடாக பார்க்கணும். திருமணமான இருக்கட்டும், காதல் திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பேராக கூட இருக்கட்டும், எதுனா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற காலம். எதுவாக இருந்தாலும் இனி வெற்றி தான் உங்களுக்கு. நீண்ட நாட்கள் தடைப்பட்ட திருமண பாக்கியம், சொந்தங்கள் இருப்பதால் ஏற்பட்ட வந்த சொந்தத்தில் ஏற்பட்டுச்சுங்க, வந்தார் மாப்பிள்ளை பார்த்துட்டு போனேன், அப்படியே நிற்குதுன்னா இதெல்லாம் திரும்ப இப்போ ஆக்கிடும். திருப்பி அவரே வந்து நம்மளுக்கு ஆளுமை தன்மையோடு நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய காலம். இந்த காதல், காதல் சமன்பாடு, காதல் உறவுகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விரிசல்கள் எல்லாமே சரி செய்யக்கூடிய காலமாக இந்த சுக்கிரன் 3ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து துளாராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்வது பெரிய பாக்கியம் என்று கூட சொல்லுவோம். குருவோட சேரப்படுறார். தேவகுரு அசுரகுரு ரெண்டு சேர்ந்து வாழ்ந்தால் எங்கு சென்றாலும் அந்த தேவகுரு அசுரகுரு எங்கு இணைந்தாலும் திருமண பாக்கியங்கள் உடனுக்குடன் சேர்ந்துடும். டகடகடன் முடியத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும். இனிதே இருந்து வந்த பிரச்சனை, இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த பிரச்சனை, நம்மளுக்காகவும் அவங்களுக்காகவும் ஏற்பட்டு வந்த தகவல்கள் எல்லாத்தையும் இனி ஒளிபரப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இறைவனே நம்மளுக்கு எல்லாத்தையும் பண்ண. அதில் இருந்த தடையெல்லாம் பேச்சுவார்த்தைலாம் இல்லாமல் போனவங்களும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. குடும்ப உறவுகளில் சரியாக இல்லைன்னா, கணவன் மனைவி உறவுகளில் சரியாக இல்லைன்னா அதெல்லாம் சரியாயிடும். உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல அதிகரிக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும் சாமி. உடம்பு முதல்ல தொந்தரவு படுத்துகிற மாதிரி இல்லை படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அவையெல்லாம் இனி சரி செய்யக்கூடிய பாக்கியம். சர்ஜரிக்காக எதிர்பார்த்துருந்தால் அந்த சர்ஜரியில் இப்போ செஞ்சு முடிச்சுடுங்க.
சர்ஜரிக்காக போனோம் சாமி, நான் வெயிட் பண்ணிக்கிறேன்னா இதெல்லாம் இனிமேல் செஞ்சு முடிச்சுடுங்க, அதில் ஒரு துறையும் கிடையாது. நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதான். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை முதல்ல விலகப்போகுது. கல்வி நிறுவனத்தில் ஏற்பட்டு வந்த தடை, அதுக்கு கிடைக்க வேண்டிய அமைப்பு, அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய எல்லா முன்னேற்றம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு துளாராசிக்கு அமைப்பு. பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க ஐயா. புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு பங்கடை திறந்துடுறேன், நான் ஒரு ஆபீஸ் ஒன்று நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வருவா செய்வோம். எப்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னே தெரியாது. திடீர் திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவு, அவங்க முடிவு யாராலையுமே ஃபைல் பண்ணவே முடியாது. அவ்வளோ வேகமாக நடைபெறும். காற்று ராசி, இதுலேயும் காற்று ராசி, அவங்க அமரனும் காற்று ராசி என்பதால் வேகத்தை குறைக்க முடியாத அளவுக்கு வேகத்தை தரும். சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்மளுக்கு சுக்கிர பகவான் அங்கே 9ஆம் இடத்துலையும் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல சேரும் பொழுதெல்லாம் சப்போர்ட்டிங் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனை, சப்போர்ட்டே கிடையாது நம்மளுக்கு. சப்போர்ட்டே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குன்னா அந்த சப்போர்ட்டிங்கெல்லாம் இனி கிடைக்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. சப்போர்ட்டிங் வேறு யாரும் கிடையாது, நம்மளுக்கு மட்டும்தான். இடைப்பட்டு இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாட்களாக இருந்து வந்த குடும்ப தகராறு, கடன், இவையெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற 27 நாட்கள் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பாதகம் இல்லாமல் சாதகமாக மாறப்போகுது. வாழ்க்கையை நலிவடைஞ்சு போயிட்டு இருந்தால் இனிமேல் அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவாங்க. அதிலையாவது வருமானத்தை ஈட்டி எதனால போயிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் உருவாகும். தொலைதூர நட்பால் நம்மளுக்கு நல்ல செய்திகள் வரும். தொலைதூர நட்பாலையும் தொலைதூர உறவினர்களாலையும் நம்மளுக்கு நட்புகள் சேருகின்ற அமைப்பு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தினால் ஏற்பட்டு வந்த தகராறு எல்லாமே ஓரளவுக்கு மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸாக மாறும். மைனஸாக போய்ங்குது. இதெல்லாம் விஷயத்தெல்லாம் மாற்றி அமைச்சிரும். வேலை அமைப்பு சுமை எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பிரிவினை சார்ந்த விஷயங்கள், உங்களுக்காக நாம் எதுவுமே செய்ய முடியலை, எனக்காக நீங்கள் எதுவும் செய்யலை, செய்ய தேவையில்லைன்னு கூட சொல்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் போயிட்டு நமக்காக செய்ய வேண்டும், நமக்காக செல்ல வேண்டும் என்ற வார்த்தையெல்லாம் உருவான கவை. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், அனுபவங்கள் தான் மனிதனை பின்னோக்கி செல்லாமல் இருப்பதற்கான அடையாளங்கள். அந்த அடையாளத்தை வச்சு தான் நாம் அப்பப்போ நனவுபடுத்தி இந்த அளவு நாம் போகக்கூடாது, இன்னொரு தடவை அந்த இடத்துக்கு நாம் செல்லக்கூடாத அளவுக்கு நாம் ஃபைல் பண்ணி ஆகணும் அப்படின்ற தூண்டுதல், அந்த தூண்டுதல்லாம் இனிமேல் கிடைக்க போகுது. வெளியூர் மாற்றம், வேலை மாற்றங்கள் இதெல்லாம் நிறைய கிடைக்க போகுது சுவாமி. நிறைய பேருக்கு அரசாங்க பணிக்காக எதிர்பார்த்திருந்தால் கண்டிப்பாக உண்டு. இல்லை அரசியல் பணிக்காக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஃபேவர். கூடுதல் கவனம் முதல்ல தேவையில்லாத விஷயத்தில் தலை பொறுத்து, தேவையில்லாத வார்த்தையை விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு அபூர்வம் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தில் அதாவது ஒருவர் இருவராக இருந்தோம், இனி மூவராக மாறுவோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் வரப்போகுது. இருவராக இணைய பெற்றவர்கள் இனி மூவராக மாறக்கூடிய காலம். குழந்தை செல்வம் என்று சொல்லக்கூடிய மழலை செல்வம், சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் தடையாக இருந்த வந்து அனைத்தும் பிரச்சனை அவையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம். நல்ல முன்னேற்றத்தை தரவல்லக்கூடிய காலம். புதிய முயற்சி, புதிய முயற்சி சார்ந்த விஷயங்கள், காய்கறி கடை திறக்கிறது, பங்கடை திறக்கிறது, உணவுப் பொருள் அங்காடி என்று சொல்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் வச்சு நாம் ஃபைல் பண்ணுறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் அல்லது பழனிக்கு சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.